உரிய இந்த அருமையான கம்பன் கலைக்கூடத்தினுடைய கோவை நகரினுடைய நிறுவனர் எனது அன்புக்குரிய இளவல் டாக்டர் சுப்பிரமணியம் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற மிகச்சிறந்த சான்றோர்களே, நம்முடைய பாரதி உட்கார்ந்திருக்கிறார், கலை உட்கார்ந்திருக்கிறார், பாலச்சந்தர் இருக்கிறார். இப்படி இருக்கிறார் என்றே சொல்லி கொண்டு போனால் மதிய சாப்பாடு வந்துவிடும், அப்புறம் அது இல்லாமல் போயிடும். அதனால் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தனிப்பட்ட முறையிலே நாங்கள் சேலத்தில் இருந்து மனம் மாமன்றம் சார்பாகவும் சிரிப்பு மன்றம் சார்பாகவும் 20 பேர் வந்திருக்கிறோம். எதுக்குமே ஒரு 4 பேர் போதும்னு வழக்கமாக சொல்லுவோம். அப்போ அப்படின்னா 5 மடங்கு வந்திருக்கிறோம். அப்போ எதுக்குமே அப்படிங்கிறதுக்கு மேலே எங்களுடைய இங்கே வந்திருக்கிற வருகை சிறப்பு பெறுகிறது. வரும்போதே நான் ஒரு மகிழ்ச்சியான செய்தி எடுத்து வந்திருக்கிறேன். நான் சரியாக 6.5 மணித்துளிகள் மட்டுமே பேசுவேன். அதாவது இந்த புத்தகம் அவர்கள் என்னிடம் கொடுத்து படித்து பாருங்கள் என்று சொன்னார். நானும் என்னுடைய தம்பி டாக்டர் சுப்பிரமணியமும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னே இந்த கோவை மருத்துவக் கல்லூரியில் தான் சேர்ந்து படித்தோம். அப்போ அநேகமாக ஏறத்தாழ நாங்கள் 2 பேரும் சுத்தாத வீதியே இருக்காது, பார்க்காததும் இருக்காது, அதுக்குள்ளே உள்ள பொருளும் உங்களுக்கு புரியும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துடுமோ அப்படின்னா மறக்கலை. அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை வெளியிட்டு நம்முடைய பிரியா அவர்கள், கோமதி அவர்கள், அனுராதா அவர்கள் இணைந்து ஒரு கோவை அந்த கவிதை கோர்வையை வெளியிட்ட புத்தகத்தை படித்தவுடன் அப்படியே ஒரு 50 வயசு குறைஞ்சி போச்சு. எத்தனையோ புத்தகம் படித்தோம். சில புத்தகம் படித்தோம்னா வயசு ஏறிக்கிட்டே போகும், சில புத்தகம் படித்தோம்னா வயசு அப்படியே இருக்கும். பட் இப்படி ஒரு 50 வருஷம் பின்னாடி கொண்டுட்டு போனதுக்கு முதல்ல அவங்களை பொறாமையோடு பெருமை பாராட்டுகிறேன். ஏன் கல்வி எவ்வளோ முக்கியங்கிறதுக்காக ஒரு உதாரணம் சொல்லுவேன். என்னுடைய நண்பர் சூப்பரண்டா போலீஸாக இருந்தார், கலியமூர்த்தி. உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேர் அவருடைய பேச்சை கேட்டிருப்பீர்கள். அவர் திருச்சியில் எஸ்பியாக இருக்கும் பொழுது ஒரு ஃபோன் வருது மத்தியானம் 2:30 மணிக்கு. அவரே சொன்ன கருத்து, யார் பேசுறது? நான் கலாம் பேசுகிறேங்கன்னு. கலாம்னா எந்த கலாமியா? நான் தாங்க இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் பேசுகிறேன்னு சொல்லியிருக்கார்.
இவருக்கு பதட்டம். ஐயா சொல்லுங்க, நான் யாரோ நினைச்சேன், நீங்களே நேரடியாக பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கல, நேரடியாக பேசுறது தாங்க அப்துல் கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் ஊர் பக்கத்தில் தானே துறையூர் இருக்குது? ஆமாங்க. அங்கே சரோஜாங்கிற ஒரு பொண்ணு 11ஆம் வகுப்பு முடிச்சுட்டு மேலே படிக்கணும்னு விரும்புது, வீட்டில் படிக்க விட மாட்டேங்கிறாங்களாம். அவங்க மாமன், இவளுக்கு 17 வயசு, மாமன் 47 வயசு, ரெண்டாவது திருமணம் செய்ய ஏற்பாடு பண்ணுறதா எனக்கு தகவல் கொடுத்துருக்காங்க, நீங்கள் போய் அது என்னன்னு பாருங்கன்னு சொல்லியிருக்காரு. உடனே அவர் பக்கத்தில் இருக்கிற டிஎஸ்பி எல்லாத்தையும் அனுப்பி முதல்ல போய் பார்த்துருக்காங்க. பெற்றோர்களிடம் பேசி அந்த திருமணத்தை நிறுத்தி வைத்து விட்டார்கள். பிறகு நம்முடைய கலியமூர்த்தி அவர்கள் அங்கே சென்று அந்த நிகழ்வை எல்லாம் பார்த்து விட்டு அந்த பெண்ணிடம் கேட்கிறார், ஏமா எப்படி உனக்கு இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியே பேசக்கூடிய அளவுக்கு அவர் ஃபோன் பண்ணுற அளவுக்கு எப்படி உனக்கு நடந்தது இந்த நிகழ்வு என்று கலியமூர்த்தி அவர்கள் இந்த துறையூர் சரோஜா என்ற பெண்ணிடம் கேட்கிறார். அப்பொழுது அந்த பெண் சொல்கிறார், நான் 9ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்கள் பள்ளிக்கு வந்திருந்தார். மாணவிகள்லாம் கேள்வி கேட்கலாம், ஏன்னா அவர் எங்கே போனாலும் மாணவர் மாணவிகளை கேள்வி கேட்க வைப்பார். கேள்வி கேட்கும் போது நான் எழுந்து ஒரு கேள்வியை கேட்டேன். என்ன கேள்வி? பெண்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய, வாழ்க்கையில் முழுவதுமாக உறுதுணையாக இருப்பது எது? அப்துல் கலாம் எழுந்து ஒரே வார்த்தை, எஜுகேஷன், கல்வி என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்து விட்டார். அந்த நேரத்தில் அந்த நிகழ்வு முடிந்தவுடன் அவருடைய விசிட்டிங் கார்டை கொடுத்து, ஏதாவது உங்களுக்கெல்லாம் உதவி, இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு மட்டும் கொடுத்தாரு. நானும் வாங்கி வச்சுக்கிட்டேன், அது எனக்கு தேவைப்படாது என்று. ஆனால் இந்த வீட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வை பார்த்துவிட்டு நேரடியாக அவரிடமே அந்த விசிட்டிங் கார்டை கொடுத்து என்னை அறிமுகப்படுத்தின உடனே தான் உங்களுக்கு அவர் போன் செய்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். உடனே கலியமூர்த்தி அந்த நிகழ்வை முடித்து அந்த பெண்ணை திருச்சியிலே பெண்கள் இன்ஜினியரிங் கல்லூரியிலே அவர் ஃபோன் செய்து சேர்த்து படிக்க அவள் விருப்பப்பட்டார். பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்க வேண்டும் என்று சேர்த்து விட்டார். இது முடிந்து விட்டது. கலியமூர்த்தி அவர்கள் உங்களுக்கு தெரியும், உலகம் பூரா பேசக்கூடியவர். ஒரு முறை அமெரிக்காவிலே கலிபோர்னியாவுக்கு சென்றிருக்கிறார். ஒரு நிகழ்விலே பேசி கொண்டிருந்து விட்டு நிறுத்தியிருக்கிறார். அப்பொழுது ஒரு பெண் எழுந்து, ஐயா எனக்கு ஒரு 2 நிமிடம் கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். உடனே வாமா பேசு எழுந்து சொன்னார், ஐயாவுக்கு மறந்திருப்போம், நான் தான் துறையூர் சரோஜா, நீங்கள் சேர்த்து என்னை படிக்க வைத்து இன்றைக்கு அமெரிக்க நாட்டிலே கலிபோர்னியா இந்த மாநிலத்திலே கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்ததனால் 36 லட்சம் வருடத்திற்கு சம்பளத்திலே வேலை செய்கிறேன். அடுத்த வேலை சாப்பாடே இல்லை என்று இருந்த என்னை படிக்க வைத்து என்னுடைய இன்னொரு திருமணம் நான் செய்து கொண்டதும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அவரும் 36 லட்சம் சம்பாதிக்கிறார்.
ஆக மொத்தம் இந்த 72 லட்சம் பணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன செய்வது என்று தடுமாற வைத்தது நீங்கள் தான் என்று கலியமூர்த்தி அவர்களை பார்த்து அந்த பெண் சொல்லியதை நான் நினைவு கூற விரும்புகிறேன். கல்வி ஒருவரை எங்கெல்லாம் உயர்த்துக்கு, எங்களையெல்லாம் இன்னைக்கு நாங்கள் எத்தனையோ பேருக்கு எங்களை கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் எந்த நிகழ்வுக்குமே நான் மருத்துவமனையை விட்டு விட்டு வர முடியாது என்று தான் நான் சொல்லியிருப்பேன், சொல்லுவேன். ஆனால் என்னுடைய இளவல் டாக்டர் சொல்லி அவரை பார்க்க வேண்டும் என்ப காரணத்துக்காகவே நாங்கள் எல்லோருமே இணைந்து இன்றைக்கு எங்களுடைய பாலச்சந்தர் அவர்களுக்கு அவருக்கும் ஒரு பாராட்டு விழா வைத்திருக்கிறதை கேள்விப்பட்டு நாங்கள் எல்லாம் வந்தோம். ஆக இந்த கல்வி எப்படியெல்லாம் இணைக்கிறது என்பது முக்கியம். அப்போ அந்த கல்விக்கு எது அவசியம்? புத்தகங்கள் தேவை. நாங்கள் எங்களுடைய மன மாமன்றம் ஆரம்பித்து 51 ஆண்டுகள் ஆகிறது. சேலத்தில் சுமார் 51 புத்தகங்கள் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அதனால் அது மட்டுமல்லாமல் சிரிப்பு மன்றம் என்ற ஒரு நிகழ்வும் நடத்தி எல்லாரும் இப்படி வந்து உட்காரணும், அவங்கவுங்க எந்திரிச்சு ஒரு ஜோக் சொல்லணும், எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இது ஒவ்வொரு மாதமும் நடக்குது. ஒருவேளை எங்களுடைய மனதில் இளமை ததும்புகிறது என்றால் அது அந்த சிரிப்பு மன்றமும் மன மாமன்றமும். இப்போ நம்ம டாக்டர் சொன்னார், ஒரு பேச்சு பேசும்போது நம்மை போன்ற 60 வயது ஆனவர்கள்லாம் அப்படின்னு பேசினார். ஆனால் அவருக்கு 70ங்கிறத மறைச்சு ஒரு 10 குறைச்சிட்டார். ஏன்னா ஒருவேளை சொன்னால் அவருக்கு நான் சீனியர், அப்போ இவர் 70க்கு மேலே இருக்குமோன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் ஏன்னா டாக்டருங்க கஷ்டம் எவ்வளோங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படிதான் ஒரு தடவை யமதர்ம ராஜா மேலே இருந்து கீழே பூலோகத்துக்கு வர, அதே ஒரு சின்ன கதை. அவர் வந்தோடனே ஒரு அழகான பெண்ணை பார்க்குறார். அவருக்கே அந்த பெண் மேல் ஆசை வந்து அதை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று திருமணம் செய்து கொள்ள அவர் உடனடியாக தன்னுடைய பணியை முடித்துவிட்டு மேலே போகணும். ஆனால் பெண்ணை பார்த்தவுடன் அதை திருமணம் செய்து கொண்டு இங்கேயே வாழ முயற்சித்து விட்டார். ஒரு அழகான பையனும் பிறந்து விட்டான். அப்புறம் வழக்கம் போல நம்ம ஆண்களுக்கு ஏற்படுவதை போல அவருக்கு அந்த பெண்ணின் மேல் சலிப்பு ஏற்பட்டு விட்டது. எனக்கு ஏற்படலாங்க, என் மனைவியோடு இன்னும் பாசம் அதிகம் தான் ஆகிட்டு இருக்கு. நம்ம டாக்டர் அப்படி. இப்போ கூட நான் உள்ள நுழைஞ்சோடனே அவருடைய துணைவியார் அண்ணா என்று சொல்லி உடனடியே என்னை கையை பிடித்து கண்கள் கலங்க என்னிடம் பேசிவிட்டு தான் நான் உள்ளேயே நுழைந்தேன். எனவே அப்படி நான் வீட்டோடு நாங்கள் எல்லோரும் ஒரு குடும்பமாகவே தொடர்ந்து வருகிறோம். அவர்களும் எங்களுடைய நிகழ்விலே வருவார். ஸோ இங்கே நம்முடைய யமதர்ம ராஜா ஒரு குழந்தை பெற்றார், ஆண் குழந்தை. சலிப்பு ஏற்பட்டு விட்டது. உடனே அவர் புறப்பட்டார். ஆனால் மனைவியை விட்டு பிரிய கூட தயாராக இருந்தார், பையனை விட்டு பிரிய மனதில்லை. உடனே பையன் கொஞ்சம் வளர வரை கூட இருந்து விட்டு சொல்லுகிறார், நீ பெரியவனாகி நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு கொடுக்கிறேன், நீ டாக்டர் ஆகிவிடு. டாக்டர் ஆகி பேஷண்ட்டுகளை பார்க்கும்போது எந்த பேஷண்ட்டுக்கு பின்னாடி நான் நின்னாலும் அவன் என் கூட வந்து சேர்ந்துருவான்னு நீ முடிவு பண்ணிக்க, அவன் செத்து போயிடுவான். அதனால் நீ அந்த கேஸை எடுக்காத. அப்போ நான் அங்கே இல்லைன்னா அவனை உன்னால் பொழைக்க வைக்க முடியும், அதனால் நீ அந்த மாதிரி கேஸை செலக்ட் பண்ணி பாரு அப்படின்னு யமதர்மராஜா சொல்லிட்டு மகனுக்கு வாழ்த்து சொல்லி கிளம்பிடுறார். ஸோ டாக்டர் யாரை பார்த்தாலும் சுற்றியும் பார்ப்பார். அப்பா யமதர்மராஜா இருக்காரா? இல்லை. அப்போ அந்த பேஷண்ட் பொழைச்சிக்கும், வைத்தியம் செய்வார். ஏதாவது ஒரு பேஷண்ட் பார்க்குறாரு, யமதர்மராஜா பின்னாடி நிற்பார். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் தெரியும், ஓஹோ இது ஆகாத கேஸு, இது பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டு போகிறார். அதனால் மருத்துவருக்கு அங்கே ஊரில் ஒரே பெயர். அவர் பார்த்தாலே குணமாகும் குணமாகாது உடனே சொல்லிடுவார், பொழைக்கும் பொழைக்காது உடனே சொல்லிடுவார் என்று ஒரு பெரிய பெயர் ஏற்பட்டு சிறப்பாக இருந்தது. இந்த நேரத்தில் அந்த ஊரினுடைய ராஜாவோட பொன் இளவரசிக்கு உடம்பு சரியில்லை. பல டாக்டர் பார்த்தாங்க, நல்லா இல்லை. கடைசியாக தேடி பிடிச்சி ஒரு நல்ல டாக்டர், எங்கள் ரெண்டு பேர்த்து மாதிரி ஒரு டாக்டர் தேர்ந்தெடுக்கணும்னு முயற்சி எடுத்திருக்காரு. அப்போ இந்த டாக்டரை பற்றி கேள்விப்பட்டு வர சொல்லியிருக்கார். வர சொன்ன உடனேயே அவர் போய் இளவரசியை பார்க்கும்போது அங்கே அவங்க அப்பா யமதர்மராஜா நிற்கிறார். அந்த பொண்ணை காப்பாற்றினா அவர் சொல்லிட்டார், ராஜா நீ காப்பாற்றிட்டீன்னா உனக்கு பெரும் செல்வம் தருகிறேன், அது மட்டும் இல்லை ஒரு ராஜ்யத்தை தருகிறேன், அது மட்டும் இல்லை என்னுடைய பெண்ணையும் நீயே திருமணம் செய்து கொள்கிறாங்க. இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்குமா? அந்த நேரம் பார்த்து அந்த பெண்ணை சோதனை செய்யும்போது அவங்க அப்பா வந்து நின்றுட்டார். தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அப்பா நின்னாதான் போய் சேர்ந்துருமே. என்ன செய்யறது? டாக்டர் அவருடைய கல்வி அறிவை பயன்படுத்தி உடனே திரும்பி பார்த்து, அம்மா நீ ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த அப்பா யமதர்மராஜா இங்கதாம்மா இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே யமதர்மராஜாவுக்கு பதற்றம், ஒரே கை கால் நடுக்கம், விட்டாரு ஒரு ஓட்டம் பாருங்க. அவர் ஓடிட்டார். அவர் ஓடிட்டார். இந்த பொண்ணு பொழைச்சிக்கிச்சு, ராஜ்யம் கிடைச்சிச்சு, செல்வம் கிடைச்சிச்சு. ஸோ எங்கள் மாதிரி டாக்டருங்க எல்லா கடவுளையும் கும்பிட்டாலும் கூட எங்களுக்கு உதவியாக இருப்பது யமதர்மராஜா தான் என்பதையும் இங்கே இந்த இடத்துல நான் சொல்லிக் கொள்கிறேன். அந்த வகையில் மிகச்சிறப்பாக மருத்துவ பணியை கடந்த 50 ஆண்டுகளாக இந்த இடத்திலே தேர்ந்தெடுத்து செய்து எத்தனை மக்களை காப்பாற்றி இருக்கக்கூடிய என்னுடைய இளவல் அவர்களுக்கு, அவர்களுடைய குடும்பத்தாருக்கும், இன்னும் அவர் இல்லத்திலே சிறு துன்ப நிகழ்வு நடந்தது, அதை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டு உடனடியாக அவரோடு இணைந்து 15 நாட்கு ஒரு முறை போன் செய்து கேட்டுக்கொண்டே இருப்பேன். இப்பொழுது உங்கள் வாயிலாக உங்கள் அனைவருடைய ஆசீர்வாதத்தோடு அந்த தம்பி மிகச்சிறப்பாக மிகச்சிறந்த மருத்துவராக அழகாக வர வேண்டும் என்று வேண்டி இந்த அருமையான நிகழ்வுக்கு எங்களை அழைத்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.